அவா அவா அவவா அவவா அவா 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 ரொம்ப புலம்ப விட்டீங்க. Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் vijay chinnasamy. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, மனசு ரொம்ப வலிக்குதுங்க. அது இந்த தமிழகத்தில் ஈடி நடத்தக்கூடிய சோதனை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வலிக்குதுங்க. இது வேற வந்து எங்கள் முதலாளி சின்ன முதலாளி அவர் இடம் வரைக்கும் போதாமே, அவரோட ஃப்ரெண்ட்ஸு சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸாக ரித்தீஸு, இதில் இன்னொருத்தர் இருக்கார்ல ஆகாஷ் பாஸ்கரன், இவர் ஏதோ முதல்வர் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவரா மருமகனா, என்னென்ன நடக்குதுன்னே தெரியலிங்க. இதில் ஆகாஷ் பாஸ்கரன்றவர் டான் பிக்சர்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காரு. அதை வந்து இப்போது வந்து சோதனையில் வந்து விசாரணையில் அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, udhayanidhi நம்மளோட சின்ன முதலாளி அவர் வச்சிருக்கக்கூடிய ரெட் ஜெயிண்டும் அதுக்குள்ளே வருது, விசாரணை வளையத்துக்குள்ளே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் குறி வைக்கிறதே வந்து udhayanidhiக்கு தான் அப்படின்னு கூட வந்து சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியல. அதெல்லாம் நினைக்கும் போது நம்ம தலைவர் சொன்னது ஞாபகத்துக்கு வருது, சீண்டி பார்க்காத தொட்டு பார்க்காத அப்படிலாம் தைரியமாக பேசிகிட்டு இருந்தார். இப்போ அவருமே பேசாமல் இருக்காரு. அதெல்லாம் நினைக்கும் போது நமக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமான்ற ஒரு கேள்வி தான் இருந்தது. இப்போது மக்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க, யார் அந்த சாரு, யார் அந்த தம்பி, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க, நம்ம மட்டும் ஆயிரம் ரூபா கொடுப்போம், கோட்டரு கொடுப்போம், பிரியாணி கொடுப்போம், பட்டியலை வச்சு அடைச்சி போட்டு ஓட்டு வாங்கிடலாம், சினிமா நடிகளை கூப்பிட்டு வந்து பேச வச்சு, இல்லைன்னா அவங்கள வச்சு ஏதாவது டான்ஸ் ஆட வைக்கிறது, இல்லைன்னா இந்த மேடையில் வந்து ஏதாவது கிளுகிளுப்பான பாட்டை போட்டு யாரையாவது கூப்பிட்டு வந்து கொஞ்சம் கிளாமர் டான்ஸ்லாம் போட வைக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணி ஓட்டை வாங்கிடலாம்னு பார்த்தா இப்போ கேள்வியெல்லாம் இந்த மாதிரி கேட்குறாங்க. யார் அந்த சாரு, யார் அந்த தம்பி, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டால் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி கோபாலபுரம் குடும்பம்லாம் இப்போ ரொம்ப கொந்தளிப்பில் இருக்காங்களாம். முன்னாடிலாம் நம்ம சொல்லலாம், இடி வந்து சோதனை நடத்துனாங்கன்னா தேர்தல் வந்துடுச்சுல்ல, இது வந்து மத்திய அரசாங்கத்தோட பழி வாங்குற நடவடிக்கை அப்படின்னு சொல்லி தூக்கி ப மத்திய அரசு மேலே பழியை போட்டு போயிடுவோம். ஆனால் இப்போ பாருங்க, இன்னும் தேர்தல் வந்து ஒரு வருஷம் இருக்குது வரத்துக்கு, அதுக்குள்ளே இப்போ வந்து சோதனை நடத்துகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியலையே. சின்ன முதலாளி கொஞ்சம் பார்த்து இருந்துங்க, குறி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப தப்புங்க. udhayanidhi அவர்களை பற்றி எனக்கு கிடைச்சது என்னன்னா, அவருக்கு இந்த பதவி மேலெல்லாம் ரொம்ப ஆசைலாம் ஒன்றும் கிடையாது, பதவியோ பணமோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் வந்து அவரோட விருப்பமான தொழில் வேற ஏதோ அவங்க வீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, இவர் போய் சொல்லியிருந்திருக்காரு எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை, உங்கள் அப்பாவை முதல்வர் ஆக்கி பார்க்குறதே நான் இவ்வளோ வருடம் கஷ்டப்பட்டுட்டேன், இதை விட்டுறக்கூடாது, இந்த பதவியோ கட்சியோ எதையுமே விட்டுறக்கூடாது, நீயும் வந்து வந்துரு, அப்புறம் வழி வழியாக வாழையடி வாழையாக நம்ம குடும்பம் தான் வந்துட்டு இருக்கு, மாத்திராத அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப வலுக்கட்டாயப்படுத்தி தான் இந்த கட்சி பதவிக்கோ அரசு பதவிக்கோ கொண்டு வந்து வலுக்கட்டாயமாக அவரை ஃபோர்ஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கிறதா நமக்கு வந்து கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய சோர்ஸ் வந்து சொன்னாங்கங்க. அது என்ன நடந்துகிட்டு இருக்குன்றது தெரியல. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அவர் விருப்பப்பட்டு தான் வந்தாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய முக்கிய முடிவுகள், அரசு முடிவுகள், கட்சி முடிவுகள் எல்லாமே யார் எடுக்கிறாங்கன்னா udhayanidhi அவர்களோட நண்பர்கள் தான் எடுக்கிறதா தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. முன்னாடிலாம் எதிலாவது இருந்து நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா வேற வேற தொழிலில் வந்து முதலீடுகள் செய்வது உண்டு. ஆனால் இப்போ பாருங்களேன், போதைப் பொருள் மூலியமா, போதைப் பொருள் கடத்தல் மூலியமா கிடைச்ச பணத்தை எதுல போய் போடுறாங்க அப்படின்னா சினிமாவில் போய் போடுறாங்க. இப்போ இந்த மதுபான ஊழல் இருக்கு இல்லைங்களா, இதுல வந்த பணத்தை எதுல போட்டிருக்காங்க? இதையும் சினிமாவில தான் போட்டிருக்காங்க. என்னய்யா தமிழக சினிமாலாம் ஃபுல்லாக ஊழல் பணத்துல தான் போயிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து பொதுமக்களால் வைக்கப்படுது. சினிமா துறையை போட்டு அலசி ஆராய்ஞ்சோம்னா போதுங்க, யார் யார் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காங்கன்றதை வெளியெடுத்துடலாம் போல. அவ்வளோ ஊழலோட மொத்த பிஸ்னஸும் எங்கே போயிட்டு இருக்குன்னா சினிமாவில் தான் போயிட்டு இருக்காட்டுக்கு. E D cinema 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 cinema, M G R Sivaji sir அப்படின்லாம் ஒரு பாட்டு நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இது சினிமா சினிமா போதை பொருள் மதுபான ஊழல் இதெல்லாம் இப்போ அது வந்து ரஜினி படத்தில் வந்த ஒரு பாட்டு. இப்போது நடைமுறைக்கு பார்த்தா இது மாதிரி தான் இருக்குது. அதை இன்னும் முழு லைன் நான் எழுதலை. வேணா நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் ஒரு முழு லைன் நான் எழுதி ஒரு நாலு வரி பல்லவியா அது என்ன சரணமா அதை நான் உங்களுக்காக நான் பாடி காட்டுறது நான் தயாராக இருக்கேன். கேட்குறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. வருது, அப்படியே வருது. நம்ம என்ன டிஆரா அடுக்கடுக்காக பேசிகிட்டு இருக்கிறது, இல்லை வந்து ஸ்டாலின் அவர்களா ஆக பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாட்சியே சாட்சி அப்படின்னு பேசுறதுக்கு, இல்லை அவர்களோட அப்பாவா தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக தான் மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் சுவங்கின்னு பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு, கவிதை துயமாக பேசுறதுக்கு நமக்கு ஏதோ ரெண்டு லைன் வரும், அதையும் பாத்ரூமில் கிறுக்கிற மாதிரி கிரிக்கெட்டு போகிறேன். ஆனால் இருந்தாலும் உனக்கு செம்ம நெக்கல்யா அப்படின்ற மாதிரி பிஜேபி தமிழ்நாடு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, உடன்பிறப்புகளை காணவில்லை. காணவில்லைன்ற போஸ்டரை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரித்தீஷ் அவர் ஒருத்தரோட ஃபோட்டோ, ஆகாஷ் பாஸ்கரன் அவரோட ஃபோட்டோ. udhayanidhi க்கு தெரியாத மாதிரி இந்த போஸ்டர் வச்சிங்க அப்போ ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. குறிப்பு கீழே, இவர்கள் இருவரும் அமைச்சர் அன்பில் மகேஷ், துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலின் இருவருக்கும் மிக நெருக்கமானவர். தோஸ்து படா தோஸ்து. அதுக்கு மேலே போட்டுக்க, டாஸ்மார்க் முறைகேடு விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு பயந்து தலைமறைவான உடன்பிறப்புகளை கண்டால் அமலாக்கத்துறைக்கு தகவல் சொல்லவும். இதுக்கு பரிசு தொகைலாம் எதுவும் கிடையாதா? இரநூறுவா ஏதாவது கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் சொல்லுவோம், இல்லைன்னா சொல்ல மாட்டோம்.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்.
இப்போ இடி சோதனை இவ்வளோ தீவிரமாயிட்டு இருக்கு. வாய் திறக்காமல் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின், மௌனமாக இருக்கிறார் udhayanidhi, குறிவைக்கப்படுகிறார் udhayanidhi, சிறை செல்ல போகிறார்கள், திகார் சிறைக்கு செல்ல போகிறார்கள். udhayanidhi மட்டும் இல்லை, கோபாலபுர குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட உள்ள போக போறாரு அப்படின்லாம் வந்து பல செய்திகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அதுலேயும் செய்திகள்னா என்ன, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் பெருசாக வரல, எல்லாம் யூடியூப் சேனலு அந்த மாதிரியான உண்மையை பரப்பக்கூடிய சேனல்னு நினைக்கிறேன், அதிலெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இதை பற்றியான இடி சோதனையை பற்றியே பெருசாக விவாதம்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. பண்ண அப்புறம் வந்து எப்படி
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்.
நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி சொன்னார். யாரு? நம்ம நைனா தான் சொன்னார். ஆனால் இப்போ அந்த கூட்டத்துக்கு நான் போக போகிறேன் அப்படின்றாரு. எப்பா, மக்களுக்கு தேவைப்படும் போது மக்களுக்கு தேவையானதை கேட்கறதுக்கு நீ டெல்லி போக மாட்டேன்னு போய் பேச மாட்டேன், நான் வந்து இதை புறக்கணிக்கிறேன், ஆ ஆ நான் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு சொன்னவர் இப்போ ஏன் நீ போகிற? குடும்பத்துக்கு ஒன்று சோதனை நடக்குது, எல்லாம் சிக்க போகிறோன்னு ஒன்று பயத்தில் போய் உனக்கு தேவைன்னு வந்தவுடனே போய் கேட்க போகிறல்ல அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் வந்து கேட்குறாரு. தமிழக தேவைக்கு போகாதவர் தன் குடும்ப தேவை என்றதும் சொல்கிறார். இப்போ நான் போகிறேன்றத அதுக்கு தான் சொல்கிறாரு. எல்லாம் அந்த தம்பி படுத்தும் பாடு, படாத பாடுபடுத்துகிறாங்க. யார் இந்த சாரு, யார் இந்த தம்பி போட்டு படா பாடுபடுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, யார் அந்த தம்பி கேட்டார்ல, யாருங்க அந்த தம்பி, யாருங்க அந்த தம்பி? சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் இசை புயல் அவர்கள் வந்து ஒரு நேர்காணலில் டிடி அவங்க கூட பேசும்போது அவர் டிடி வந்து பெரிய பாய் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, பெரிய பாயா, நான் என்ன கசாப்பு கடையாக வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அந்த செய்தியை வந்து ஒரு சேனலில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதற்கு பிஜேபியை சார்ந்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய வினோஜ் பி செல்வம் அவர் வந்து அவர் வந்து ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். கசாப்பு கடை வைத்திருப்பவர்களை தான் பாய் என்று அழைக்க வேண்டும் என நினைப்பதே ஒருவித சமூக பாகுபாடு தான் அப்படின்றாரு. இதையும் நம்ம யோசிக்கணும் தான் இல்லை? அது என்ன கசாப்பு கடை வச்சிருக்கிறவங்கள மட்டும் பாய்னு கூப்பிடலாமா? எல்லாரையும் நம்ம பொதுவாக வந்து வாங்க பாய், என்னங்க பாய், கொஞ்சம் பொறுங்க பாய் அப்படின்லாம் சொல்லுவது உண்டு. ஆனால் இப்போ இவரை பாருங்களேன், பாய்ன்னு சொன்னால் அதுவும் பெரிய பாய்னு தான் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நம்மளும் கூட பார்த்துட்டு இருக்கோம். என்ன நான் என்ன கசாப்பு கடையாக வச்சுருக்கேன் அப்படிங்கிறது ஒரு ஒரு பாகுபாடு நிறைந்த ஒரு சொல்லாக தான் இவர் பார்க்குறாரு. இதையும் நம்ம யோசித்து தான் பார்க்கணும்.